Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்மணி ராகவன் முன்னாடி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. கடையில் அத்தனை பேர் முன்னாடியும் என்னை வந்து மன்னிப்பு கேட்க வச்சிங்க, எனக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் இந்த வீட்டோட மருமக, உங்களோட பொண்டாட்டி. நான் தப்பே பண்ணியிருந்தாலும் என்னை நீங்கள் தனியாக தான் மன்னிப்பு கேட்க வச்சிருக்கணுமே தவிர அங்கே எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்க வச்சிங்களே, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு தெரியுமா, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி பேச, அதை பார்த்த ராகவன் வந்து அப்படியே அவரும் அழ ஆரம்பிக்கிறாரு. கண்மணி, நான் சொல்கிறத கேளு, நீ ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, நீ வந்து கடைக்கு வா அப்படின்னு சொல்ல, ஏன் திரும்பவும் வந்து நாங்கள் அசிங்கப்படணுமா அப்படின்லாம் கேட்க, ராகவன் வந்து இந்த ஒரு முறை நான் சொல்கிறத கேளு, நீ தயவு செஞ்சு கடைக்கு வா அப்படின்னு சொல்லி கண்மணியை அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு கண்மணி வந்து வீராவோட இடத்துல வந்து சேர்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. லேப்டாப்பை வந்து பார்த்துக்கிட்டு வீரா வந்ததுமே வீராவை பார்த்து அப்படியே வந்து கால் மேலே கால் போட்டு ரொம்ப திமிரா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வீரா அப்படியே கண்மணியை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.